அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் பார்த்திங்கன்னா திருக்குறளில் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. இந்த குறளுக்கான அர்த்தம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த குறள் படி யாரெல்லாம் நடக்கிறோம்? அம்மா பிள்ளைங்கிட்ட நடக்கிறதில்ல, பிள்ளைங்க அம்மா அப்பா கிட்ட நடக்கிறதில்ல, கணவன் மனைவி கிட்ட நடந்துக்கிறதில்ல, மனைவி கணவன் கிட்ட நடந்துக்கிறதில்ல, மாமியார் மருமகள்கிட்ட நடந்துக்கிறதில்ல, மருமகள் மாமியார் நடந்துக்கிறதில்ல, அதுமாதிரி அக்கா தங்கச்சி நடந்துக்கிறதில்ல, தங்கச்சி அக்காட்ட நடந்துக்கிறதில்ல. மொத்தத்தில் ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தங்க வார்த்தையால் ஒவ்வொருத்தவங்க மனசையும் புண்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆமாம், அம்மா பிள்ளைங்கள திட்டுறது, அப்புறம் அண்ணன் தம்பிக்குள்ளே வர சண்டை, அக்கா தங்கச்சிங்க சண்டை, நாத்தனார் நாத்தனாருக்கு வர சண்டை, ஓரகத்திங்களுக்கு வர சண்டை, எல்லா விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா வார்த்தையால் புண்படுத்துறது அது ரொம்பவே கொடுமையாக இருக்குங்க. அப்புறம் இருக்கிற அவங்க கோபத்தை வெளிப்படுத்துறதுக்காக என்னென்னமோ நம்ம பேசிடுறோம். வாய் அந்த நேரத்தில் தோ அந்த நேரத்தில் தோன்றதை நம்ம அசால்ட்டாக பேசிடுறோம். அது அவங்க மனசை எந்த அளவுக்கு புண்படுத்தும் அப்படிங்கிறத யாருமே யோசிக்கிறதே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நாலு அடி அடித்தா கூட அந்த அடி மறந்துடும். அதான் சொல்கிறாங்க, தீயினால் சுட்ட புண். நம்ம தீயால் சுட்ட புண்ணு கூட அது ஆறிடும். ஆனால் அந்த வார்த்தையால் காயப்படுத்துகிறாங்க தெரியுமா, அது மனதளவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள பார்க்குறப்பெல்லாம் தோணும். அவ்வளோ ஏன் அவங்க பேரை கேட்டால் கூட அவங்க நம்மளை எந்த அளவுக்கு காயப்படுத்துனாங்கங்கிறது தான் முதல்ல வருமே தவிர அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபேஸே ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைக்கு பவர் இருக்குது. இந்த ஒரு சொல்லுவாங்க, நரம்பு எலும்பு இல்லாத நாக்கு இப்படியும் பேசும் அப்படியும் பேசும்ன்ட்டு. அதை அப்படி இப்படி பேசிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த வேதனை இருக்குது தெரியுமா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்களும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, தயவு செஞ்சு வார்த்தையால் அடுத்தவங்கள புண்படுத்தாதீங்க. இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நான் உங்களை அவங்க காயப்படுத்தியிருக்கலாம், இல்லை உங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ சண்டை, உங்களுக்கு அவங்கள பிடிக்கல அப்படின்னா அதை நீங்கள் நார்மலாக வேறு விதமாக சொல்லிடலாம். அதை விட்டுட்டு மோசமான வார்த்தைகளால் பழிச்சொல் போட்டு பேசி அவங்க மனசை புண்படுத்தும் போது அந்த எந்த அளவுக்கு வலிக்கும் தெரியுமா? அந்த வலி மாறவே மாறாது. அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கடந்தாலும் சரி, மேபி நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ அதுக்கப்புறம் இப்போ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் திரும்ப பேசிக்கிட்டாலும் சரி, இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது அந்த அந்த வார்த்தைகள் மட்டும்தான் வரும். இப்போ நான் உங்களை புண்படுத்தி பேசுகிறேன்னா பேசுகிறேன், ஒரு ஒன்றரை வருஷம் நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க, திரும்ப ஒரு மூணு நாலு வருஷம் நம்ம ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்து பேச ஆரம்பிச்சிடுறோம். இருந்தாலும் நான் உங்களை பேசுனது உங்கள் மைண்டில் ஓடிட்டு தானே இருக்கும். உங்கள் மனசில் அவள் அப்படி பேசினால அது அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வார்த்தைகளை வேறு யாரோ யார்கிட்டயோ பேசும்போது அந்த வார்த்தை உங்கள் காதில் விழுந்துச்சுன்னா, அவள் அன்றைக்கி நம்மளே இதை சொல்லி பேசுனால அப்படின்ட்டு அது ஒரு ஆறாத வடுவாக மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அதுலேருந்து அதை மாற்ற முடியாது, அதை வந்து அழிக்கவே முடியாது. சொல்லுவாங்களே, உடஞ்ச கண்ணாடி ஒட்டாது அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வார்த்தையால் புண்படுத்துகிறாங்கல்ல, அந்த புண் வந்து ஆறவே ஆறாது. அதனால் நீங்களும் சரி, ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், யாரையும் வார்த்தையால் புண்படுத்தாதீங்க. அப்போ அடித்தா பரவாயில்லன்னு கேட்காதீங்க, நான் அப்படிலாம் சொல்ல வரல, சொல்கிறேன். அடுத்தவங்கள வார்த்தையால் தயவு செஞ்சு ரொம்ப கடுமையான சொற்களால் புண்படுத்தாதீங்க. அது மாதிரி உங்கள் பிள்ளைங்கிட்டையும் சொல்லிக் கொடுங்க, பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிக் கொடுங்க. இப்போவே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணாத. இப்போ ஸ்கூலுக்கு போகிற இடத்துல நாலு பிள்ளைங்களோட விளையாடுற இடத்துல மற்ற பிள்ளைங்க பேசுகிற வார்த்தைகளை மனதுக்குள்ளே உள்வாங்கி நாளைக்கு அந்த வார்த்தையை வீட்டில் வந்து பேசுங்க. என் பிள்ளைங்களாம் பேசி என்கிட்ட அடி வாங்கிக்குதுங்க செமையாக. ஸோ உங்கள் பிள்ளைங்க அப்படி ஏதாவது பேசுனாங்கன்னா அப்படிலாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தப்பான வார்த்தை, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி கொடுத்து வளங்க. நீங்களும் அதை மாற்றிக்கோங்க. தயவு செஞ்சு வார்த்தையால் மற்றவங்கள புண்படுத்தாதீங்க. மற்றவங்க எங்களுக்கு அப்போ மற்றவங்க எங்களை புண்படுத்திட்டாங்களே என்ன பண்ணுறதுங்க, மாற்றவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அவங்கள பார்க்குறப்பெல்லாம் அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வந்துட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுவோம், அவ்வளோந்தான். ஸோ இந்த நாளுக்குள்ள கருத்து அவ்வளோதான். ஏதோ ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சு. பாய் பாய்.